துவாரகாவின் காதல்அத்தியாயம் 2. வீட்டிற்குள் வந்த மயூரனை கண்டதும், என்ன மச்சான் தலைகீழா தொங்கி காதலுக்காக சாகசம் பண்ணியாமே என்றான் அவனுடன் தங்கியிருக்கும் பாஸ்கர். கேட்டவனை முறைத்தபடி உள்ளே நுழைந்தவன் நீள் சாய்விருக்கையில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். டேய் பாஸ்கி, ஏண்டா நீ வேற அவனை டென்ஷன் பண்ற என்று கேட்ட மற்றொரு நண்பனான கிஷோர் மயூரனிடம் திரும்பி, என்னடா ஆச்சு என்றான். எப்பவும் போலதான் ராட்சசி லவ் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா என்ற மயூரனோ திடீரென்று நினைவு வந்தவனாக கண்களை திறந்து, ஆமா இது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்க பாஸ்கரோ, லைவ் ரிலே கொஞ்சம் டிலே மச்சான் என்று அவன் அலைபேசியில் இருந்த காணொளியை காட்டினான். அவன் தொங்கிய காட்சி படமாக ஓட அதை கையில் வாங்கி பார்த்தவன், யாருடா வீடியோ எடுத்தது என்று வினவ, நம்ம முருக்ஸ் அங்கே தான் வேலை பார்க்குறான், அவன் தான் எடுத்து அனுப்புனான் என்றான் பாஸ்கர். மயூரனோ அலைபேசியே உறுத்து விழித்திருக்க அதை கண்ட கிஷோரோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன்டா அங்கே வேலை செய்யணும் என்று கேட்டான். எல்லாம் என் நேரம் என்றபடி மயூரன் தன் அறைக்கு எழுந்து செல்ல, அழகா அம்சமாக ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறா, அதை ஏற்றுக்கிட்டு செட்டில் ஆகிறத விட்டுட்டு வீணாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் என்ற பாஸ்கரின் குரல் அவனை பின்தொடர அதை கேட்க விருப்பமில்லாமல் கதவை டம் என்று அடித்து சாத்தினான் மயூரன். இந்த அடி எனக்கு விழ வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ஸு என்று பாஸ்கர் கூற, அவனை பற்றி தான் தெரியும்ல, அப்புறம் ஏன்டா வீணா சீண்டுற என்றான் கிஷோர். அவன் என் மாமா பொண்ணு பாரு, அதான் சீண்டுறான் என்று அவன் நொடித்த பாஸ்கரோ, அவனுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடைக்கும்போது அதை ஏற்றுக்காம இருக்கானேன்னு ஆதங்கந்தான் கிஷோரு. உன்னை விட அவனை எனக்கு நல்லா தெரியும், இப்படியே விட்டா அவனோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே மாட்டான் என்று அவன் பேசுவது கதவை அடைத்தாலும் மயூரனுக்கு கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. நண்பனின் அக்கறை சர்க்கரையாக இனித்தாலும் மனமோ அதில் சமாதானம் அடையாமல் பின்னோக்கி செல்ல முயல அதை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயன்றான் மயூரன். அவன் முயற்சி வெற்றியும் பெறாமல் தோல்வியும் அடையாமல் போனதுதான் விந்தை. ஏனெனில் இப்போது அவன் மனம் இத்தனைக்கும் காரணமானவள் காதலை சொல்லிய நிமிடத்திற்கு பயணப்பட்டது. எப்போ நாம மிங்கலாகலாம் மயூரன் என்று அவள் சாதாரணமாக வினவ அதை கேட்டுக்கொண்டிருந்தவனுக்கு தான் பயத்திலும் பதற்றத்திலும் வியர்க்க துவங்கியது. அவளோ சொல்லிவிட்டு சென்றுவிட இவன் தான் ஐயோ வேலைக்கு சேர்ந்ததும் இது என்ன புது பிரச்சனை என்று முணங்கிக் கொண்டிருந்தான். அதே இடத்தில் நின்றவனை தோளில் தட்டிய கோபிநாத்தின் உதவியாளர் அசோகன், என்னப்பா இங்கேயே நிற்கிற, ஆமா துவா பாப்பா கிளம்பிடுச்சா என்று வினவினார். அவனோ பதிலின்றி தலையை மட்டும் ஆட்டினான்.
அது ஒரு விளையாட்டு பொண்ணுப்பா, ஏதாவது அதிரடியா கலாட்டாவா பேசும் தவிர மனசுல ஒன்றும் வச்சுக்காது என்று நடந்தது தெரியாமல் அவளுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்தார் அசோகன். அதை கேட்டவனோ, ஓ இதுவும் அது மாதிரி தான் போல என்று சற்று ஆசுவாசப்பட்டான். அது விளையாட்டல்ல வினை என்று அவன் அடுத்த நாளே புரிந்து கொண்டான். மறுநாள் அவசர அவசரமாக அவன் கிளம்பி கொண்டிருக்க அலைபேசியில் செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. இந்த நேரத்தில் யார் இவ்வளோ மெசேஜ் பண்ணியிருக்காங்க என்று எண்ணியபடி அதை திறந்து பார்த்தவனுக்கு சிரமம் கொடுக்காமல் ஹாய் மயூரன் என்று முதல் செய்தியிலேயே யார் என்று வெளிப்படுத்தியிருந்தாள் துவாரகா. ஐயோ என்று இவன் தலையில் கை வைக்கும் வேளையில் மீண்டும் செய்திகள் குவிந்த வண்ணம் இருந்தன. நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போட போகிறீங்க? ஹே மேன், என்ன ரிப்ளை பண்ண மாட்டீங்க? என்னை ரொம்ப வெயிட் பண்ண வச்சா உங்களுக்கு தான் தொல்லை. சரி, நான் இன்னைக்கு ஆலிவ் க்ரீன் கலரில் ட்ரெஸ் போட போகிறேன், நீங்களும் அதே கலரில் போட்டு வாங்க. இல்லை வரணும், ஓகேவா? இப்படி பல செய்திகள் வந்திருந்தன. இதெல்லாம் பார்த்தா விளையாட்டுக்கு பண்ணுற மாதிரி இல்லையே என்று மயூரன் குழப்பத்துடனே கண்ணாடியை பார்க்க அதில் அவன் பிம்பம் எலுமிச்சை மஞ்சள் நிற சட்டையில் தெரிந்தது. ஒரு பெருமூச்சுடன் அப்படியே அலுவலகத்திற்கு கிளம்பினான். கோபிநாத் மகளை பார்த்து கொண்டிருக்க அவளோ நல்ல பிள்ளையாக சாப்பாட்டில் மட்டுமே கவனத்தை கொண்டிருந்தாள். துவா, நீ நல்லா தானே இருக்க என்று அவர் வினவ, ஏன் எனக்கென்ன, I am perfectly alright என்று கூறினாலும் இப்போதும் கவனம் அந்த சோலாபூரியில் மட்டுமே. இல்லை, எப்பவும் இவ்வளோ சீக்கிரம் கண்ணை கூட திறக்க மாட்டியே, இன்னைக்கு இப்படி டிப்டாப்பாக கிளம்பி சாப்பிட வந்திருக்கியா, அதான் எனக்கு சந்தேகமாக இருக்கு என்று கோபிநாத் கூற, இப்போதுதான் தட்டிலிருந்து பார்வையை தந்தையின் முகத்திற்கு உயர்த்தி அவரை முறைத்தாள். இருப்பினும் எதுவும் சொல்லவில்லை. கோபிநாத்தின் அதிர்ச்சி மேலும் தொடர்ந்தது. காரணம், மகள் அவருடனே அலுவலகத்திற்கல்லவா வருகிறாள். துவாமா, இனி எது செய்கிறதா இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லிட்டு பண்ணுமா, வயசாகுது வேறல்ல என்று அவர் கூற, அப்பா நான் நல்ல மூடில் இருக்கேன், அதை ஸ்பாயில் பண்ணாதீங்க என்று சினுங்கினாள் துவாரகா. அவளின் மனநிலையை உருக்குலைக்கவே அங்கொருவன் அவள் உள்ளே நுழையும் போதே அவள் முன் காட்சி அளித்தான். மின் தூக்கியில் நின்றிருந்த துவாரகாவின் விழிகளோ அவளுக்கு முன்னிருந்தவனின் சட்டையே வெறித்தன.
அவன் மயூரன் என்று சொல்லிதான் தெரிய வேண்டுமோ? அவளின் துளைக்கும் பார்வையே அவனும் உணர்ந்துதான் இருந்தான். ஆனால் பேச்சு மட்டும் அவளின் தந்தையுடன் இருந்தது. இவர்கிட்ட பேசிக்கிட்டே எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும் என்று மயூரன் நினைக்க, துவாரகா இருக்கும் வரை அது நிகழுமா? மின்தூக்கியிலிருந்து வெளியே வரும் வேளையில் எதிரே குழம்பியை எடுத்துக்கொண்டு பணியாளர் ஒருவர் வர, இதுதான் சமயம் என்று தந்தையுடன் பேசியபடியே நடந்து கொண்டிருந்த மயூரனின் மீது அந்த பணியாளரை மோத செய்தாள் துவாரகா. விளைவு, அவனின் இளம் மஞ்சள் சட்டையில் திட்டு திட்டாக குழம்பி கரை படிந்தது. துவாமா, என்ன இது என்று கோபிநாத் கேட்கும் போதே, அச்சோ சாரி சாரி, என் கால் ஸ்லிப்பாகி அவரை தள்ளிவிட போய், ஐயோ என்ன இது கரையாயிடுச்சே, ரியலி சாரி மயூரன் என்று ஏகப்பட்ட மன்னிப்புகளை அடுக்கினாள். தெரியாமல் நடந்ததாக மன்னிப்பு கேட்பவளிடம் வேறு என்ன சொல்வது என்று தெரியாமல் it's okay ma'am என்றான் மயூரன். எனினும் அவனுக்கு தெரிந்தேதான் இருந்தது இது அவள் தெரிந்தே செய்தது என்பது. அவன் அங்கிருந்து நகரும் சமயம், மயூரன் நில்லுங்க, இப்படியேவா வேலை செய்ய போறீங்க என்று துவாரகா வினவ, அவனோ தன் சட்டையில் இருந்த கரையை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, அது க்ளீன் பண்ணிடுவேன் மேம் என்றான். அத்தனை நேரம் தன்னால் தானோ என்ற குற்ற உணர்வில் இருந்த அந்த பணியாளரோ, சோப்பு வச்சு அழுத்தி தேய்ச்சி துவைச்சாதான் தம்பி கரை போகும் என்றார். மயூரன் எதுவும் கூறும் முன்பே, இது என்னோட தப்பு தான் மயூரன், நீங்கள் என்னோட வாங்க, நான் உங்களுக்கு இப்போவே புது ஷர்ட் வாங்கி தரேன் ப்ளீஸ் என்றாள். அவன் எவ்வளவோ மறுப்பு கூற முயன்ற போதும் அவள் ஏதேதோ பேசி அவனை இழுத்து கொண்டு அருகில் இருக்கும் பிராண்டட் கடைக்கு அழைத்து சென்று விட்டாள். அங்கும் அவளே அவனுக்கு தேடி தேடி ஆலிவ் பச்சை நிறத்தில் சட்டையை எடுத்து கொடுக்க, இதுக்கு நானே வீட்டிலிருந்து போட்டுட்டு வந்திருப்பேனே என்று சலித்து கொண்டான். அவன் சட்டையை வாங்க கை வைக்கும் நேரம் அதை தராமல் தன் பக்கம் அவள் இழுத்த வேகத்தில் சட்டையோடு அவனும் அவள் அருகே வந்தான். அந்த நெருக்கத்தில் திடுக்கிட்டு திணறியவன் சுற்றிலும் பார்க்க அங்கு அவர்களை கவனிக்கும் வகையில் யாருமே இல்லை. அந்த பதற்றமெல்லாம் அவனுக்கு தான் போல. அவளோ வெகு இயல்பாக அவனை பார்த்தபடி நின்றாள். நீங்கள் லெமன் எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு வரேன்னு சொல்லியிருந்தா நானும் அதே கலரில் போட்டு வந்திருப்பேன். காஃபி கொட்டி அந்த சட்டையை பாழாக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. இப்படி நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கடைக்கு வந்திருக்கவும் வேண்டாம். இனிமேலாவது நான் சொல்கிறத கேளுங்க மயூரன் என்று கூறியபடி சட்டையை நீட்ட தலைவிதியே நொந்தபடி வாங்கி கொண்டு போனான். அவன் சட்டையை போட்டு கொண்டு வெளியே வர அவனை சுற்றி வந்து பார்த்தவள், சூப்பர்ல, அது சரி, என் செலெக்ஷன் தப்பா போகுமா என்ன என்று தன்னைத்தானே அவள் பாராட்டி கொள்ள அவனோ அந்த சட்டைக்கான தொகையை செலுத்த சென்றான். அங்கிருந்த காசாளரோ, மேம் ஏற்கனவே பே பண்ணிட்டாங்க சார் என்று கூற மயூரனோ துவாரகாவை பார்த்தான். ஏற்கனவே நான் சொன்னதை கேட்காததுனால தான் இங்கே வந்திருக்கோம். திரும்ப ஏதாவது சீன் கிரியேட் பண்ணாதீங்க மயூரன் என்று அவள் செவிகளில் முணுமுணுத்தவள் கையோடு அவனை அலுவலகத்திற்கும் அழைத்து வந்தாள். அலுவலகம் வந்ததும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று பணியிடத்தை அடைந்தான் மயூரன். சில்லி பாய், என்கிட்ட இருந்து அவ்வளோ சீக்கிரம் தப்பிச்சிட முடியுமா என்று முணுமுணுத்து கொண்டே துவாரகா உள்ளே நுழைய அவளை தேடி வந்த அசோகனோ, துவாமா உன்னை சார் கூட்டிட்டு வர சொன்னாரு என்று விட்டால் ஓடிவிடுவாள் என்று எண்ணினாரோ என்னவோ அவளையும் அழைத்து கொண்டு கோபிநாத்தின் அறைக்கு சென்றார். உள்ளே நுழைந்த அசோகனிடம் அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசி அனுப்பியதும் தான் மகளை பார்த்தார் கோபிநாத். எப்போதும் இல்லாத வகையில் அப்பார்வை மகளை குற்றம் சாட்டியது. ஆனால் துவாரகாவோ எப்போதும் போலவே, அப்பா எதுக்கு இப்படி குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, சீக்கிரம் சொல்லுங்க என்று அதிகாரமாகவே வினவினாள். அடையப்பா, எனக்கு தெரியாம நம்ம கம்பெனியில் அப்படி என்ன வேலை உனக்கு இருக்கு என்று கோபிநாத் வினவ, அப்பா என்னன்னு உங்களுக்கே தெரியாதா என்றவளின் குரல் தேய்ந்து ஒலித்தது. வெட்கமாம். எனக்கு தெரிகிறது உனக்கு தான் தெரிய மாட்டேங்குது துவா என்றவரின் குரல் மர்மமாக ஒலிக்க அத்தனை நேரம் வெட்கத்தில் தலை குனிந்திருந்த துவாரகாவோ தலை நிமிர்ந்து தந்தையை குழப்பமாக பார்த்தாள். அப்பா என்ன சொல்றீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எது எனக்கு தெரியல என்று அவள் வினவ, என்ன பண்ணிட்டு இருக்குன்னு புரியலையா துவாமா? மயூரனை ஃபோர்ஸ் பண்ற, ஒரு விதத்துல டாமினேட் பண்ற, இப்படியெல்லாம் பண்ணா எப்படி அவனுக்கு உன் மேல லவ் வரும்? உன்னை விட்டு எப்படி ஓடலாம்னு தான் தோணும் என்று நிதர்சனத்தை உணர்த்த முயன்றார். அதை செவிமடுத்தால் தானே. அப்பா இன்னும் எந்த காலத்தில் இருக்கீங்க? சினிமா கதை எல்லாத்துலேயும் இப்படி தானே லவ் பண்ண வைக்கிறாங்க. என்ன அங்கே ஹீரோ ஹீரோயின் பின்னாடி சுற்றி லவ் டார்ச்சர் பண்ணுவான், இங்கே நான் பண்ணுறேன், அவ்வளோதான் வித்தியாசம். ஃப்ரீயாக விடுங்கப்பா, மயூரன் தான் உங்கள் மருமகன் என்று கூறிவிட்டு அவள் வெளியேறிவிட்டாள். தான் கூற வருவதை கேட்கக்கூட செய்யாத மகளை எண்ணி வருத்தமாக தான் இருந்தது கோபிநாத்திற்கு. மேலும் அவளின் எதிர்காலம் குறித்த பயமும் உண்டானது. முதல் முறையாக மகளுக்கு அதிகம் செல்லம் கொடுத்து விட்டோமோ என்ற கவலையில் ஆழ்ந்தார் கோபிநாத். மதியம் போல மயூரனை தன் அறைக்கு அழைத்த கோபிநாத் முதலில் வேலையை பற்றி விசாரிக்க அதில் ஆசுவாசப்பட்ட மயூரனோ இலகுவாக பதிலளித்தான். ஆம், எங்கு துவாரகா தன்னிடம் பழகுவதை வைத்து தன் மீது குற்றம் சுமத்தி விடுவாரோ என்று பயந்தவாறு தானே அறைக்குள் நுழைந்தான். சில நிமிட பேச்சுக்கு பிறகு, மயூரன், துவா உங்ககிட்ட நடந்துக்கிட்டதுக்கு நான் சாரி கேட்குறேன் என்று கோபிநாத் கூற, மயூரனோ நோ ப்ராப்ளம் சார், அது ஆக்சிடென்ட் தானே சார், தேவையில்லாததுக்கு நீங்களும் மேமும் எதுக்கு சாரி கேட்குறீங்க என்றான். அவன் எண்ணமெல்லாம் காலையில் மின்தூக்கிக்கு வெளியே நடந்த நிகழ்வுக்கு அவர் மன்னிப்பு கேட்கிறார் என்பதுதான். துவாரகா தன்னை சுற்றி வருவதை தந்தையிடம் கூறிவிட்டாள் என்று அவன் அறிய வாய்ப்பில்லையே. அவன் கண்களை நேராக பார்த்த கோபிநாத்தோ, அது ஆக்சிடென்ட் இல்லைன்னு எனக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் என்று கூற அதிர்ச்சியை விட ஆச்சரியமாகவே அவரை நோக்கினான் மயூரன்.